சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையில அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வார்த்தை நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஐந்து. நீ அஞ்ச வேண்டாம். அன்பு மக்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பார்த்து நீ பயப்படாதே, அஞ்சாதே, தைரியமாயிரு, கலக்கமடையாதே, சோர்ந்து போகாதே, தளர்ந்து போகாதே, திடமனதாயிரு என்று தைரியமான உற்சாகப்படுத்துகிற பலனடைகிற வார்த்தைகளை கொடுத்த போதும் மறந்து விடுகிறோம். கர்த்தர் சொல்கிறார், நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. தேவஜனமே, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய். நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். சடுதியான திகில், துஷ்டர்களின் பழக்கடிப்பு வந்தால் அஞ்ச தேவையில்லை. காரணம், சர்வ வல்லவர் இயேசு நம்மோடு உண்டு. இக்காலை வேளையில பலவிதமான பயம் கலந்த அனுபவத்தோடு இருக்கலாம். ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு திகில், ஏதோ ஒன்று உங்களை வாட்டி எடுக்கலாம். தூக்கம் பறிபோகலாம். ஏதோ ஒன்று தினமும் திகிலடைய செய்கின்றது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் அஞ்ச வேண்டாம், மனம் துவள வேண்டாம், மனம் பதறி ஏதும் செய்யாதே. உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி மீட்பர் உங்களை நடத்துவார். எதிர்கால பயம், வாழ்க்கை நினைத்து பயம், தொழிலை நினைத்து பயம், பிள்ளைகளை குறித்த பயம், எதுவாக இருந்தாலும் நீ அஞ்ச வேண்டாம். இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். உலகில் இருப்பவனை விட நம் இயேசு பெரியவர். மகனே, மகளே, நீ அஞ்சாதே. சர்வ வல்லவர் உன்னோடு உண்டு. அவர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சதிகளை முறியடிப்பார், தோல்விகளை மாற்றுவார், வெற்றி மேல் வெற்றி தருவார். ஆமேன்.